அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கூட நான் சொல்லுவேங்க. நான் கரெக்டாக சேலத்துலேருந்து நைட்டு ஒரு பதினொன்றரை மணிக்கு கிளம்புனேங்க. ஆனால் மதுரையில் கொண்டு போய் என்ன கரெக்டாக ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் விட்டுட்டாங்க. அங்கேருந்து நம்ம ஃப்ரெண்டோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ வச்சுருந்தாரு. உடனே அவருக்கு நம்ம ஃபோன் பண்ணி ஆட்டோவில் போனாங்க. ஆட்டோவில் போகும்போது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. மதுரை நைட்டில் பார்க்குறது எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை. இருந்தாலும் புதுசாக வரவங்க நைட் வந்து மதுரை வந்து பார்த்தீங்கன்னா விடிய விடியில விடிய விடிய இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஏமாந்துருவாங்க. ஆனால் எங்கள் பஸ்ஸே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நாலு மணிக்கு மேலே தான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பஸ்ஸே இருக்குன்னு கூட நான் சொல்லுவேன். நான் போகும்போது ஆரப்பாளையத்தில் இறங்கிட்டேன். ஆரப்பாளையத்துலேருந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நாலு கிலோமீட்டருங்க. நடந்து நம்மளால் போகவே முடியாது. அதுவும் ஃபேமிலியாக வந்தால் உங்களால் சுத்தமாகவே போக முடியாது. ஸோ அதுவே நீங்கள் ஆட்டோவில் போகிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆட்டோவுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு கேட்பாங்க. ஸோ அது உங்களுடைய திறமை அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். அவங்க என்ன தான் ரேட் வந்து அதிகமாக சொன்னாலுமே நம்ம கேட்க வேண்டிய இடத்துல கரெக்டாக கேட்டு நமக்கு கொஞ்சம் பழக்கப்பட்ட ஊர் மாதிரியே நம்ம காட்டிக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்க ரேட்டு கொஞ்சம் கம்மியாக கேட்பாங்க. எல்லா ஆட்டோக்காரங்களும் அப்படி கேட்குறாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு சில ஆட்டோக்காரங்க அப்படின்னு கூட நான் சொல்லுவேங்க. ஆனால் மதுரையை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. டிராஃபிக் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி மாடு ஆடு அந்த மாதிரி மட்டும் தாங்க இருக்கும். நான் போனது நைட் டைமுங்கிறனால என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு ரெண்டு மணிக்கே நான் போய் சேர்ந்துட்டேன்னு கூட நான் சொல்லுவேன். ஸோ நம்ம ஃப்ரெண்டோட வீடு இங்கே இருக்கிறனால நம்ம குளிச்சு நல்லா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டுங்க. ஃப்ரெஷ்அப் ஆகிட்ட உடனே என்ன ஆயிடுச்சுன்னா கோயில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நாலு மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா நாலரைக்கு மேலே தான் ஓப்பன் பண்ணுவாங்க. நான் என்ன பண்ணிட்டேன்னா ஒரு நாலு மணிக்கு நம்ம போயிட்டு ஸ்பெஷல் டிக்கெட் வந்து நான் புக் பண்ணியிருந்தேன். ஸோ நம்ம சாமியோட அபிஷேகத்தை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மதுரை மீனாட்சி அம்மனோட அபிஷேகத்தை எப்பயுமே பார்க்க முடியாது. நான் சிவனோட அபிஷேகத்தை மட்டும்தான் என்னால் பார்க்க முடிஞ்சது. அப்படி இருக்கும்போது நம்ம காலையில் என்னடா பண்ணலாம், நம்ம நேரமாக வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது என்னன்னா கோயிலை சுற்றி பார்க்கறது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணேன்னா கோயில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணிலேருந்து ஒரு நாலரை மணி வரைக்கும் வாக்கிங் போனேங்க. வாக்கிங் போகும்போது எனக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. நீங்கள் வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் மதுரையில் எங்கே இறங்கினாலுமே நாலு மணிக்கு மேலே தான் பஸ்ஸு. ஸோ அதனால் நீங்கள் அதை ஏமாந்துடாதீங்க, அன்டைமில் போய் ஏமாந்துடாதீங்க. ஒருவேளை கூட அந்த மாதிரி வேறு யாரோ கொஞ்சம் அனுபவம் வேறு யாரோ மதுரை போன பழக்குவீங்க அந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் ஆட்டோவில் நீங்கள் தாராளமாகவே போகலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு கோபுரத்துலேருந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாக்கிங் அந்த மாதிரி நடக்க ஆரம்பித்தேன். அந்த இடத்துல நடக்கும் போதே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைப் வந்து வேற மாதிரி இருக்குங்க. என்னடா ஒரு மதுரையாக இருந்தாலுமே கூட மதுரைனாவே வீரங்க. வீரனா என்ன, ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை. பாண்டியர்களாண்ட ஒரு பிரம்மாண்ட ஒரு கோயிலுங்க. தமிழ் சங்கம் வளர்த்த ஒரு அற்புதமான ஒரு கோயிலுங்க. இந்த மாதிரி பலவிதமான வரலாறுகளை நான் சொல்லவே தேவையில்லை. மதுரை மீனாட்சி அம்மனை பற்றி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். நான் எதனால் இந்த வீடியோ வந்து நான் போட்டேன்னா நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மதுரைக்கு வந்து நைட்லேயே கிளம்பி நைட்டில் போய் அன்டைமில் போய் மாட்டிக்கிட்டு ஒரு பஸ் இல்லாமல் பஸ் வரும் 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 வரும்னு சொல்லிட்டு ரொம்ப வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போர் அடித்து ஏமாந்துடுறாங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் நைட் டைமில் வந்து நான் எடுத்திருந்தேன். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது என்ன ஆகும்னா நீங்கள் நைட் டைம் போனீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு கூட நான் சொல்லுவேங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இதில் ஏதோ வேறு ஏதோ ஒரு டீட்டெயில் ஒரு அப்டேட் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கோபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமாக லைட்லாம் போட்டு கொஞ்சம் சிம்பிளாக தாங்க இருந்துச்சு. ரொம்ப கிராண்டாலாம் இல்லை. இருந்தாலும் வாக்கிங் போகும்போது யாருமே இல்லை, நான் மட்டும்தான் நடந்துட்டு இருந்தேன். அதுவே எனக்கு ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு புது அனுபவத்தை நான் கொடுத்தது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கோயில் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ ஓப்பன் பண்ண உடனே என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களா இருந்தால் தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், கோயிலில் கூட்டம் இல்லை அப்படின்னு சொல்லி ஏமாந்துடாதீங்க. எதனால் நான் சொல்கிறேன்னா, முக்கியமாக இந்திக்காரங்க, வடநாட்டுக்காரங்க, இந்த ஆந்திராக்காரங்க, கர்நாடகாக்காரங்க அங்கங்கே ரூம் எடுத்து ஸ்டே பண்ணியிருப்பாங்க. திடீர்னு கோயில் திறந்த உடனே குடு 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 குடுன்னு ஓடிடுவாங்க. குறைஞ்சபட்சம் அவங்களே ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் காலையில் சாமி பார்ப்பாங்கன்னு கூட நான் சொல்லுவேன். ஸோ அதனால் ஏமாந்துடாதீங்க. நீங்கள் டக்குன்னு கீவில் நீங்கள் மொதல் ஆளாக நின்றுட்டு இருந்தாவே நீங்கள் டக்குன்னு உள்ளே போனால் மட்டும்தான் காலையில் உங்களால் அந்த அபிஷேகத்தை பார்க்க முடியும். சிவனுக்கு நடக்கிற அந்த அபிஷேகத்தை உங்களால் பார்க்க முடியும், தீபாராதனை பார்க்க முடியும். பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு அற்புதமான ஒரு தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். என்னடா கூட்டம் இல்லையேன்னு சொல்லி விட்டுட்டீங்கன்னா மதுரை வந்து நம்ம ஊர் கோயில் மாதிரியே இருக்காதுங்க. ஏன்னா வடநாட்டுக்காரங்க அவ்வளோ வராங்க. ஸோ நமக்கே டவுட் ஆயிரும், இது நம்ம ஊர் கோயிலா இல்லை நம்ம ஏதோ இந்திக்காரங்க கோயிலில் போய் நிற்கிறோமான்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு கன்ஃபியூஷன் ஆயிரும் கூட நான் சொல்லுவேன். நம்ம மதுரையிலே கோபுரம் தாங்க ரொம்பவே அழகு. அது அந்த தெற்கு கோபுரத்தில் இருக்கிற ஒரு அழகு இருக்கே, அடாடாடாடா, ரொம்பவே அற்புதமாக இருக்கும். சரி, நீங்கள் மதுரைக்கு போனீங்கன்னா அந்த நாலு கோபுரத்திலே தெற்கு கோபுரத்தை வந்து நீங்கள் பாருங்கள். எதனால் நான் தெற்கு கோபுரத்தை வந்து பார்க்க சொல்கிறேன்னா, இருக்கிறதுலே சிற்பக்கலைகள் மற்றும் நம்ம வரலாறு வரலாறு சார்ந்த குமரிகண்டத்தை சார்ந்த பலவிதமான சிற்பங்கள், மார்க்கண்டேயம் புராணம் முதற்கொண்டு இந்த மாதிரி பலவிதமான சிற்பங்கள் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கோபுரம்னா அது தெற்கு கோபுரம் அப்படின்னு கூட நான் சொல்லுவேங்க. நான் என்ன பண்ணேன்னா, தெற்கு கோபுரத்தை பார்க்கறதுக்கே உங்களுக்கு அவ்வளோ நேரம் ஆகும், உங்களுக்கு தலையே சுற்றிடும். அதுக்கப்புறம் நான் தெற்கு கோபுரத்தை பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு கோயிலை சுற்றி ஏதோ கடை இருக்கா அந்த மாதிரி சொல்லி பார்க்கலான்னு நான் போயிருந்தேன். ஆனால் நான் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே சாமி பார்த்துட்டு நேரமாக வெளியே வந்துட்டேன். ஸோ எந்த கடையுமே ஓப்பன்லாம் இல்லை. ஸோ அதனால் கிளைமேட்டும் ஓரளவுக்கு சுமாராக தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எட்டு மணிக்கு மேலே தான் உங்களுக்கு ஹோட்டலே ஓப்பன் ஆகும். ஸோ அதனால் சாப்பாடு அந்த மாதிரி நீங்கள் காலையில் கொஞ்சம் நல்லா சாப்பிட்டுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா கொஞ்சம் தெம்பாக இருக்கும். ஸோ நீங்கள் மதுரைக்கு வரதா இருந்தால் உங்கள் கூட ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு நபராக இருந்தால் நீங்கள் காலையில் நேரமாக வாங்க. இல்லை நீங்கள் மதுரைக்கு புதுசு புதுசு அப்படின்னா தயவு செஞ்சு நைட் டைமில் வராதிங்க. வந்தீங்கன்னா நீங்கள் வசமாக மாட்டிப்பீங்க அப்படின்னு கூட நான் கன்ஃபார்மாக நான் சொல்லுவேன். அதே மீறி நீங்கள் வந்துட்டீங்கன்னா நீங்கள் கரெக்டாக ஒரு நல்ல ஆட்டோவாக பிடிச்சி நீங்கள் என்ன பண்ணணுன்னா, கோயில்கிட்ட வந்து இறங்கி சும்மா உட்காந்துருக்க உட்காந்துருக்காதீங்க. கோயிலை கொஞ்சம் வாக்கிங் பண்ணுங்க, ரொம்பவே அழகாகவே இருக்கும் கூட நான் சொல்லுவேன். கோயிலை சுற்றியுமே போ போலீஸ் பாதுகாப்பு இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் தனியாக வரதுனால கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக கூட இருக்குன்னு கூட நான் சொல்லுவேங்க. ஸோ கடை வீதியெல்லாம் நம்ம சுற்றி பார்க்கலாம்னு சொல்லி பார்த்தா கடை எதுவுமே ஓப்பன் இல்லை. ஸோ மதுரைக்கு வந்தாவே நீங்கள் தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், கூட்டம் இல்லை அப்படின்னு சொல்லி மட்டும் நீங்கள் காலையில் மொதல் தரிசனம் பார்க்கணும் அப்படின்னா கூட்டம் இல்லைன்னு சொல்லி மட்டும் ஏமாந்துடாதீங்க. எல்லாமே வடநாட்டுக்காரங்க, டூரிஸ்ட்டு, ஆந்திராக்காரங்க தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கோயிலுக்குள்ளார போனாவே உங்களுக்கே டவுட் ஆயிரும். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை தான் இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு போயிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம சாமியை நாம பார்க்கறதுக்கே குறைஞ்சபட்சம் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகுதுங்க. ஓப்பனாக சொல்லணும்னா இதுதான் உண்மை. ஸோ அவங்க ஊருக்கு போய் நாம நாம சாமி கும்பிட்ற மாதிரி அவங்களும் நம்ம ஊருக்கு வந்து கும்பிட்றாங்க. இருந்தாலும் எப்படி நான் சொல்கிறது, அந்த ஃபீல் நீங்கள் அந்த இடத்துல நின்று பார்த்தா தான் உங்களால் உணர முடியும். அவங்க எப்படி பண்ணுவாங்க, எப்படி பேசுவாங்க. குறுக்கால வந்து சும்மா கசக் பசக்குன்னு ஒரு மாதிரி செம்ம காண்டேத்திடுவானுங்க. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மனை பார்த்தாவே உங்களுக்கு வந்து உங்கள் உங்கள் மனசே அப்படியே குளிர்ந்துரும் கூட நான் சொல்லுவேங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம தமிழர்களோட பாரம்பரியமான ஒரு பிரம்மாண்ட கோயில் தான் நம்மளுடைய மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கூட நான் சொல்லுவேன். ஸோ இன்னும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட எனி அப்டேட் உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சும்மா ஜஸ்ட் ஒரு விலாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் போயிருந்தேன். கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி தான் நான் போயிருந்தேன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மெசேஜ் கிடச்சிருக்குன்னு கூட நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். ஸோ மறக்காமல் மதுரைக்கு போங்க, நம்ம மீனாட்சி அம்மன் பாருங்கள், ரொம்பவே ஒரு அற்புதமாக இருக்கும். முக்கியமாக மதுரைக்கு போனால் அந்த தங்க தெப்பக்குளம், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து உள்ளே அலோடு இல்லை. ஸோ அதனால் நம்ம எந்த வீடியோவும் உள்ளே எடுக்க முடியல. ஸோ வெளியே வந்து நம்ம இந்த நாலு கோபுரத்தை அழகு பார்க்குறதுக்கே உங்களுக்கு இந்த ரெண்டு கண்ணு பத்தாதுங்க, அந்தளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு கோயில். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு நான் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ மறக்காமல் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எனி எனி எப்படி சொல்கிறது, எனி ஒரு இன்ஃபர்மேஷன் மதுரை பற்றி உங்களுக்கு ஒரு அப்டேட் இருக்குது, சாமி இந்த மாதிரிலாம் பார்க்கலாம், இந்த இடத்துல இந்த விழா இதெல்லாம் நடக்கும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எல்லாமே ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வந்து கும்பாபிஷேகம் வேலை போயிட்டு இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு கோயிலே வந்து பார்த்திங்கன்னா நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதை நான் சொல்ல விரும்பலை. ஸோ அதனால் நீங்கள் மதுரைக்கு வாங்க, நம்ம மீனாட்சி அம்மனை பாருங்கள், நம்ம தமிழர்களோட வரலாறை உலகெங்கும் பரப்பலாம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு சில செய்திகள், ஒரு தகவல் அப்படி மதுரையை பற்றி உங்களுக்கு இருந்தால் நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எதெல்லாம் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா புதுசாக வரவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நன்றி, வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணா.